அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொத்தவிளை பீச் பக்கத்தில் ஒரு அருமையான கெஸ்ட் ஹவுஸை தான் பார்க்குறோம். மொத்தம் நூற்றி பன்னிரெண்டு சென்ட். பீச்சுக்கு நேராக, சொத்தவிளை பீச்சுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் இந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. சொத்தவிளை பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைட்லேயும் ஒரு பாதை இருக்குது. பீச்சிலேருந்து நேராக ஆப்போசிட்லேயும் பாதை இருக்குது. அருமையான கெஸ்ட் ஹவுஸு. மொத்தத்திலே அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து மூன்றரை கோடி ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.